ஹலோ வீவர்ஸ், சில தற்குறிகள் என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ்காரன் வந்து தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணாங்க, கல்வியை போதிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழர்கள்லாம் வந்து முட்டாப்பயலாக இருந்தாங்க, அறிவே இல்லாத இருந்தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நேரேட்டிவை கொண்டு வராங்க. அவர்களெல்லாம் பார்த்து நம்ம சில கேள்விகளை கேட்டோம் அப்படின்னா வந்து அவங்கள்ட்ட பதில் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. இப்போ வந்து சிவில் இன்ஜினியரிங் தெரியாததான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில், ராமேஸ்வரம் கோயில், இந்த மாதிரி கோயில்களெல்லாம் கட்டினாங்களா? எவ்வளோ பெரிய ஆர்கிடெக்சர் அது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பில்டு பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த வெயிட்டை தூக்கிட்டு போகணும், இதை இவ்வளோ தூரத்தில் வைக்கணும், அப்போ வந்து பேஸ்மெண்ட் எவ்வளோ ஆழமாக இருக்கணும், அகலமாக இருக்கணும், இதெல்லாம் தெரியாமையே அவன் வந்து அவ்வளோ பெரிய கலை நயம் உள்ள கோயில்களெல்லாம் கட்டியிருப்பான். ரைட்டு. அடுத்தது வந்து மரைன் இன்ஜினியரிங்னு சொல்கிறீங்க. நீங்கள் புதுசு புதுசாக என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, அதற்காக வந்து அதெல்லாம் வந்து தமிழனுக்கு தெரியாது அப்படின்லாம் வந்து சும்மா பீலா விட்டுட்டு தெரியாதீங்க. இப்போ மரைன் இன்ஜினியரிங் தெரியாத எப்படி கடல் கடந்து வாணிபம் செஞ்சுருப்பாங்க? அந்த காலத்தில் சோழ மன்னர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆமைகளை வந்து பயன்படுத்தினாங்க. ஆமைகள் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து அழகாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு நிலப்பகுதிக்கு போகும். அது போகிற வழியே போனோம்னா கரெக்டாக வந்து அது போய் சேர்கிற இடம் என்னவாக இருக்கும், நிலமாக இருக்கும். ஸோ இப்போ இவ்வளோ நுணுக்கமாக வந்து தெரிஞ்சு ஒரு விஷயத்த அவங்க என்ன பண்ணி கடல் கடந்து போய் வாணிபம் பண்ணுறதோடு இல்லாத கடல் கடந்து போய் சில நாடுகளை வந்து ஆட்சியும் செஞ்சுருக்கிறாங்க. கடாரம் கொண்டான் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இப்போ மரைன் இன்ஜினியரிங் தெரியலன்னு சொல்ல வரீங்களா? அடுத்தது வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங். இப்போ ரசவாதம் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில மூலிகைகள்லாம் கலந்து தான் சில மருந்துகள்லாம் செய்கிறோம். சில இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க இல்லைங்களா? தங்கம் செய்கிறது, வைரம் செய்கிறது, ஆபரணங்கள் செய்கிறது, இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? அப்போ அவங்களுக்கு வந்து என்ன தெரியல, ரசவாதம் தெரியல அப்படின்ட்டு கெமிக்கல் இன்ஜினியரிங் தெரியலன்னு சொல்ல வரீங்களா? கெமிக்கல் இன்ஜினியரிங் தெரியாதையா வந்து இவ்வளோ பெரிய நகைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கோயிலில் பார்க்குறீங்க? முட்டாள்தனமாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. அடுத்தது வந்து மேத்தமெட்டிக்ஸ் தெரியல அப்படின்னு சொல்ல வரீங்களா? மேத்தமெட்டிக்ஸ்ன்றது தெரியாத வந்து என்ன பண்ண முடியாது, பஞ்சாங்கம், கோள்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏரோஸ்பேஸ் தெரியலன்னு சொல்கிறீங்களா? கோள்கள் வந்து சூரியனை மையமாக வச்சு 9 கோள்கள் வந்து சுற்றி வருது, இரவு பகல் எப்படி ஏற்படுது, அதுக்கப்புறம் வந்து இந்த டைமில் மழை பெய்யும், இந்த டைமில் வந்து வெயில் அடிக்கும் அப்படின்லாம் வந்து துல்லியமாக வந்து கணிச்சு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க பஞ்சாங்கத்தில். அப்போ அந்த பஞ்சாங்கம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மேத்தமெட்டிக்ஸ். அப்போ அவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் தெரியலன்னு சொல்கிறீங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ் இன்ஜினியரிங். எக்ஸ்ப்ளோசிவ் இன்ஜினியரிங் தெரியாததான் வந்து குடவரை கோயில்கள்லாம் கட்டியிருக்காங்களா? ஒரு கல்லை வந்து பெரிய ஒரு கிட்டத்தட்ட வந்து பல டன் வெயிட் உள்ள ஒரு கல்லை வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த கல்லை வந்து அழகாக செதுக்கி இது பண்ணியிருக்கிறாங்க. அந்த கல் வந்து முன்னாடி பாறையாக இருந்திருக்கும். அந்த பாறைகளை வந்து உடச்சி எடுத்தால் தானே அந்த கல்லை உற்பத்தி பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு செதுக்க முடியும். ஸோ அப்போ அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் தெரியாத அவ்வளோ பெரிய பாறைகளில் உள்ள அந்த மலைகளை வந்து அவங்க எப்படி குடஞ்சி உடச்சி எடுத்து கோயில்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அது தெரியலன்னு சொல்ல வரீங்களா?
என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? அனட்டாமி தெரியலன்னு சொல்கிறீங்களா? அனட்டாமி தெரியல அப்படின்னா வந்து அனட்டாமி பிசியாலஜி தெரியலன்னா சித்த மருத்துவன்ற ஒரு கான்செப்டே வந்திருக்காது, சரிங்களா? சித்த மருத்துவன்றது என்னது? ஃபுல்லாகவே வந்து உடல் எப்படி வேலை செய்யுது, அதற்கு என்ன மருந்துகள் கொடுக்கணும், என்ன மாதிரி நோய்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரியலன்னா எப்படி நீங்கள் மருந்து கொடுக்க முடியும்? எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு நோயை தீர்க்க முடியும்? இதெல்லாம் முட்டாள்தனமாக இல்லை? தமிழன் அறிவே இல்லாத இருந்துட்டானா? அறிவில்லாத தான் இவ்வளோ வந்து கலை பொக்கிஷங்களும் மருத்துவ குறிப்புகளும் கெமிக்கல் இன்ஜினியரிங்ஸு நீங்கள் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்கானா? அடுத்தது வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது அப்படின்னு சொல்ல வரீங்க. பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்றது என்னது? ஒரு வியாபாரம் பண்ணுறது, ஒரு வணிகம், இதெல்லாம் தான் வந்து நிர்வகிக்கிறது. இப்போ வந்து கடல் கடந்து போயிருக்கிறான். கடல் கடந்து போயிட்டு தன்னிட்ட இருக்கிற பொருட்களை விற்றுட்டு திரும்பி வந்து அங்கே இருக்கிற சில பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கிட்டு வரான். இப்போ குடுக்கல் வாங்கல், இந்த குடுக்கல் வாங்கல் அவனுக்கு வந்து அறிவே இல்லாததான் வந்து கடல் கடந்து வாணிபம் செஞ்சானா? அந்த மாதிரி ஒரு அறிவு இல்லைன்னா அவன் எப்படி வந்து ஒரு வாணிபம் செய்ய முடியும்? அப்போ பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியலன்றதும் பொய் இல்லையா? அடுத்தது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுன்னு இப்போ நீங்கள் புதுசாக பேர் வச்சுருக்கீங்க. அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுன்றது வந்து தெரியாததான் வந்து ஒரு நிதி நிர்வாகம் பண்ணியிருக்கானா? ஒரு இடத்துல போகிறான், ஒரு இடத்துல வந்து ஒரு செல்வங்கள் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டு நிர்வாகம், ஆட்சி நிர்வாகம் பண்ணுறான். மக்களுக்கு வந்து சில வந்து சலுகைகள்லாம் செய்கிறாங்க, நல்ல வந்து ஒரு வளர்ச்சி பணிகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா வந்து நிதி மேலாண்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிதியை வந்து கரெக்டாக நிர்வகித்து கோயில் கட்டுறதா இருக்கட்டும், குளங்கள் வெட்டுறதா இருக்கட்டும், மக்களுக்கான நலப்பணிகள் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அவன் வந்து பண்ண தெரியாததான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கானா? அப்புறம் மக்களாட்சி தெரியாததான் வந்து குடவோலை முறை எழுதியிருந்தாங்களா? ஒரு மனுஷனை வந்து நம்ம இப்போ வந்து தேர்ந்தெடுக்கணும், மன்னராட்சின்னு சொன்னால் கூட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, குடவோலை முறைன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரு சீட்டை குலுக்கி போடுவாங்க எல்லார் பேரையும், ஒரு சின்ன குழந்தைய விட்டு எடுக்க சொல்லுவாங்க, யாரோட பேர் அதில் வருதோ அவங்க தான் வந்து அந்த நிர்வாகி அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுது? அரசியல் தெரியுது, ஆன்மீகம் தெரியுது, கெமிக்கல் இன்ஜினியரிங் தெரியுது, பிசிக்கல் அனட்டாமி அண்ட் பிசியாலஜி தெரியுது, எக்ஸ்ப்ளோசிவ் இன்ஜினியரிங் தெரியுது, சிவில் இன்ஜினியரிங் தெரியுது, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், மரைன் இன்ஜினியரிங் அப்படின்னுட்டு அது ஏரோஸ்பேஸ், அது எல்லா விஷயங்களும் மேத்தமெட்டிக்ஸ்னு எல்லா விஷயத்துலேயும் வந்து கரை கண்டு மிகப்பெரிய ஒரு ஞான கடலாக தான் வந்து ஒரு தமிழன் இருந்திருக்கிறான். இப்படிப்பட்ட தமிழனுக்கு ஒன்றும் தெரியல, எங்கேருந்தோ வந்த ஒரு கம்யூனிட்டி போல திருட்டு பயலை வந்து ஸ்கூல் ஆரம்பித்து தான் நம்மளுக்கு வந்து படிக்க சொல்லி கொடுத்துருக்குறான், நம்மளுக்கு வந்து பாடத்தை சொல்லி கொடுத்துருக்கான், கலாச்சாரத்தை சொல்லி கொடுத்தான். இப்படிலாம் வந்து சொல்லிட்டு திரியிறீங்களே, உங்களுக்கெல்லாம் உண்மையிலே வந்து சுயநினைவோட தான் பேசுகிறீங்களா, இல்லை சுய அறிவோடு தான் பேசுகிறீங்களா?
தமிழனோட நாகரிகம் வந்து மிக உயர்ந்த நாகரிகம். தமிழனோட பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே வந்து உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு விஷயம். இந்த மாரி ஒரு தமிழன் வந்து தலை நிமிர்ந்து வாழ்ந்த ஒரு தமிழனை வந்து தலை குனிகிற வைக்கிற மாதிரி ஒரு சில நாதாரிங்க பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சப்பக்கட்டு கட்டிட்டு கை தட்டிட்டு இருக்கிறீங்களே. உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே வந்து அறிவுன்றது வேலை செய்யுதா, ஆறாவது இந்த பகுத்தறிவுன்றது வேலை செய்யுதா அப்படின்றத வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் வந்து தமிழன் சொல்கிறதுல என்ன பண்ணணும், பெருமை கொள்ளணும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு இருக்கணும். நம்ம வந்து அவ்வளோ மிகச்சிறந்த ஒரு பண்பாட்டோட ஒரு பொக்கிஷமாக இருந்திருக்கோம். கலாச்சார பொக்கிஷம் தான் நம்மளும் எல்லாருமே, நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே விட்டுட்டு போனதை ஒழுங்காக வந்து காப்பாற்றினாலே போதும். அதை விட்டுட்டு கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு அவன் தான் வந்து சொல்லிக் கொடுத்தான், இவன் தான் வந்து சொல்லிக் கொடுத்தான்னு இனியும் சொல்லாதீங்க. நாம் வந்து பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் தான். நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே மிக சிறந்த அறிவாளிகள், ஞானிகள், பண்பாட்டாளர்கள். அவர்கள் தான் வந்து உலகத்துக்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தாங்க. அதனால் வந்து இனி வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து தான் எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தான், ட்ரெஸ்ஸு போட சொல்லி கொடுத்தான், அப்புறம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தான்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க, சரிங்களா? இனி அந்த மனநிலையிலேருந்து மாறி வெளியில் வாங்க. நாம் வந்து மிக உயர்ந்த வந்து ஒரு பண்பாடு கலாச்சாரத்தை ஒரு குடிமக்கள், அந்த ஒரு மனநிலை உங்களுக்கு வரணும். வரலாற்றை போய் படித்து பாருங்கள். தயவுசெய்து வந்து என்ன பண்ணாதீங்க, உங்களை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிக்காதீங்க. தமிழன் என்றைக்குமே வந்து பெஸ்ட் ஆல்வேஸ், சரிங்களா? மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.